காங்கேயம் இரண்டாவது வார்டு பகுதியில் சீராக காவிரி கூட்டு குடிநீர் வழங்க கோரி மக்கள் சாலை மறியல். tiruppur மாவட்டம் காங்கேயம் இரண்டாவது வார்டு பகுதியில் காவிரி கூட்டு குடிநீர் மற்றும் ஆழ்துளை குடிநீர் ஆகிய இரண்டுமே கடந்த பத்து நாட்களாக வரவில்லை என புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என குற்றம் சாட்டி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காங்கேயம் பகுதியில் கடந்த சில நாட்களாக அனைத்து சாலைகளிலும் குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் காங்கேயத்தில் அனைத்து பகுதிகளிலும் புதிய ராட்சத குழாய்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக இரண்டாவது வார்டு பகுதியில் குழாய்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. காங்கேயம் இரண்டாவது வார்டு பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. குழாய்கள் அமைக்க அனைத்து சாலைகளிலும் குழிகள் தோண்டப்பட்டுள்ளது. எனவே இந்த சாலைகளில் மக்கள் கடந்து செல்ல பெரிதும் சிரமப்படுகின்றனர். மேலும் தற்போது வெயில் காலம் துவங்கி வரும் நிலையில் தற்போது தண்ணீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காங்கேயம் tiruppur சாலையில் இரண்டாவது வார்டுக்குட்பட்ட பகுதியில் நகராட்சி மூலமாக குடிநீர் பைப் அமைக்கும் பணிக்காக தோண்டப்பட்ட குழிகள் சரிவர மூடவில்லை என்றும், ஏற்கனவே இருந்த குழாய்களின் உடைப்பை சரி செய்யாததால் குடிநீர் அப்பகுதிக்கு வரவில்லை என்றும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணிகள் மந்த நிலையில் நடைபெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். அந்தந்த பகுதிகளிலேயே ஆழ்துளை கிணறுகள் மூலமாக நகராட்சி நிர்வாகம் தண்ணீர் வழங்கி வந்தது. தற்போது புதிய காவேரி குடிநீர் குழாய் அமைக்க குழிகள் தோண்டும் போதும் ஆழ்துளை குழாய்களிலும் உடைப்பு ஏற்படுவதாகவும் இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தால் கண்டுகொள்ளவில்லை என நாற்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காங்கேயம் tiruppur சாலையில் சிறிது நேரம் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடனே காங்கேயம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பொதுமக்களை அப்புறப்படுத்தி பின்னர் நகராட்சி ஆணையருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காங்கேயம் நகராட்சி ஆணையர் கனிராஜ் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனையடுத்து கோரிக்கைகளை உடனடியாக சரி செய்து தருவதாக பொதுமக்களிடம் கூறியதன் பேரில் பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர்.
நீங்க சொல்லுங்க.
எத்தனை நாளாக தண்ணி வரலைங்க?
தண்ணி ஒரு மாசம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு.
ஆ
இன்னும் போர் தண்ணி வரல.
ஆ
போர் தண்ணி ரெண்டா புட்டுக்கிட்டு போச்சு.
ஆ ஆ எத்தனாவது வார்டு நீங்கள்?
அது ஒரு மாசம் ஆச்சு. நான் ரெண்டாவது வார்டு, ரெண்டாவது வார்டுக்கு எங்களுக்கு வழி வேண வேணும், தண்ணிக்கு வழி வேண வேணும்.
ஆ
ஆமா, மறுபடியும் கிராஸ் பண்ணுவோம்.
ஆ
என்னோட கண்டுக்கல.
அப்படியா?
ரெண்டு தண்ணி வரல, ஒரு தண்ணி மட்டும் இல்ல.
ஆ தண்ணி வரலையா?
டேங்க் உடைஞ்சு அதையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. டேங்கும் வைக்கலைங்க. டேங்க் வச்சிருந்தா கூட அந்த தண்ணியாவது குடிப்போம். அதுவும் இல்ல.
ஆ
போர் தண்ணியா ரெண்டா பொழந்துட்டு போயிருச்சு.
ஆ
வச்சது மாதிரி ரெண்டா இருக்கு, வீடு விட்டு கிடக்குது. கல்லு பூரா செதறி கிடக்குது.
ஆ
அதுக்கு என்னோட கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்ல.
ஆ
இன்னைக்கு அது எதுவும் முடிவு பண்ணுங்க.
இந்த ரோட்டில் உட்காந்தீங்களா? ஆ எவ்வளோ நேரம் மறியல் பண்ணீங்க? ஆ ஆ ஆ
வேலைக்கு போயிட்டாங்க. நீங்க வேணாலும் தண்ணி விட்டு பாருங்க, தண்ணி எல்லாம் எங்க போகுதுன்னு பாருங்க. பூரா வெளியில தான் போகுது.
ஆ.
போட்டு அப்படி விட்டு போயிட்டாங்க.
தண்ணி தண்ணி கொடுத்து பாருங்க. நீங்க அந்த தண்ணி எப்படி போகுது, நீங்க அதை வேணா போட்டோ எடுத்து பாருங்க, தெரியும்.
அப்புறங்க டேங்க் உடஞ்சு டேங்குக்கும் தண்ணி வரல, உப்பு தண்ணி எதுவுமே பச்சை தண்ணி, பைப் வரல தண்ணி. ஏன்னா நகராட்சியில கேளுங்கிறாங்க.